ஏ செல்லத்தாயே செல்லத்தாயே, ஏ வாடி விலையம்மா, பரவாயில்ல, நீ கூட நல்லா சிக்கு சிக்குன்னு கிளம்பி வந்துட்டட்டி. என் வீட்டு பொம்பளைய ஊரா உள்ள இருந்துக்கிட்டு வந்த வாடு இல்லட்டி, இன்னும் கிளம்புறாளுக. நான் கூட கிளம்பி நின்றுட்டேன். அவளுக்கு இந்தா வாரேன் இந்தா வாரேன்னு உள்ள இருந்துக்கிட்டு நகல மாட்டாளுக பொம்பளையில அவளுக. உனக்கு என்ன, மருமகளுகளை பூரா வேலை வாங்க விட்டுட்டு நீ சோக்கா கிளம்பிருப்ப. பாவம் அவளுக வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு கிளம்ப வேணாமா? பிள்ளைய அம்புட்டு வேலை பார்த்தாலும் கரைச்சி கட்டிக்கிட்டே தான் இருப்பான் அந்த பொம்பளை. பொம்பளையாவ ஏடி, நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், என்னத்தை யோசிச்சுக்கிருக்கியாக்கும்? இல்லை செல்லத்தாயி, பாவம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்து நம்ம செல்லத்தாயி இப்படி கிளம்பி நின்றுட்டா உழுக மரும ஒழுக ஒரு வேலை பார்க்க மாட்டாளுக. பாவம் இந்த பொம்பளை இப்படி டென்ஷன் ஆக்குறாளுகளேன்னு உனையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிருந்தேத்தா. ம், நீ நல்லா கவலைப்பட்டிருப்ப. ஏன் மருமகள்கிட்டலாம் நீ ஏனையா ஒன்றுக்கு ரெண்டா ஏற்றி விடுறதை என் கண்ணால் எத்தனை வட்டம் பார்த்துருக்கேன். மொட்டை என்னென்ன பேச்சு பேசுகிறா, கம்பி கட்டுற கதையெல்லாம் அள்ளி விட்றாமா. அத்தே, இந்த மாதிரி பொம்பளைகளுக்கு முன்னாடி எப்படி தேங்க ஆழத்தை தள்ள போகிறோம் தெரிலப்பா. ஏட்டி, ஓ மருமகளெல்லாம் கூப்பிட்றி, நேராச்சு கோயில சொர்க்க வாசல் திறக்கவங்களையும் நம்ம போய் அங்கே உட்காந்து சாமியை கும்பிட்டு வர வேணாமா? இந்த கூப்பிடுற வேலையம்மா. ஏ சாந்தா சாந்தா,
எத்தே என்னத்தே இந்த கிளம்பிட்டே?
ஏடி, இந்த கொண்டைய அள்ளி முடிஞ்சிட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமாக்கும்.
எத்தே இனி என்னத்தே கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு புள்ளைய பெத்தாச்சு, நீ என்னத்த சடைய போட்டா கொண்டைய போட்டு வந்ததத்தே நல்லா இருக்கும்.
வீட்டில் இருந்தாலும் இந்த கொண்டையை சுற்றிக்கிட்டு தான் தெரியுதா, வெளியில போனாலும் இந்த கொண்டையை தான் சுற்றிக்கிட்டு இருற. ஒரு சடை கிடையை போட்டு வந்தாதான் என்னவா?
அந்தந்த வயசுக்கு என்னென்ன செய்யணுமோ அதைத்தையும் செய்யணும். சடைய வேற போட்டு திரிஞ்சா ஊர்ல பேச மாட்டாள.
ஏண்டி குத்தி காமிக்கிறியா? குத்தி ம், வயசான காலத்துல நான் சடை போட்டு கொடுத்துறேன் தானே குத்தி காமிக்கிறா.
இத்தி நீங்க என்னத்தே இப்படி சொல்றீங்க? அப்பெல்லாம் நான் சொல்லத்தே.
எடி, அது எவ சொன்னது வயசானா சடை போடக்கூடாது, அஹ், எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு? அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு பிடிச்சா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சடை போடலாம், சுடிதார் மாட்டிக்கலாம், என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். நான் தான் உனக்கு எல்லா பிரீடமும் கொடுக்குறேன். நீ தான் சுடிதாரும் மாட்ட மாட்டுற, சடையும் போட மாட்டிக்கிற. ஏன் என் மருமக மாதிரியா இருக்க? பட்டி காட்டி சிரிக்கியா இருந்தாலும் ஒரு ஒருத்தி எப்படி திருறாளுக. இவ எப்போ வந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கா. அவ்வளோதான் உனக்கு. அவளுக்கு ரெண்டு பேரும் எங்கடி?
இத்தி கிளம்பிட்டாத்தே இருந்தாங்க.
ஏடி சலத்தாயி, என்னடி ஓ மூணாவது மருமவ அஹ், ஒத்தரோசா என்ன இப்படி நிற்கிறா? வந்து பழைய சேலையை கட்டிக்கிட்டு அஹ், கோயிலுக்கு வர்ற மாதிரியா இருக்கா உன் மருமக? ஏட்டி என்னடி நினச்சிருக்கோம் மனசுல? உனக்கு உன் கூட்டாளியை தானே எப்படி ட்ரெஸ் பண்ணி நாங்கள் எல்லாம் மாட்டிட்டு கிளம்பியிருக்காளுங்க. நீ என்ன பொம்பளை தானே, பொட்டு வைக்கல ஒன்றும் வைக்கல, சேலையை பாரு ஆளை பாரு, போய் மா வேகமா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாடி. எத்தி நான் வரலத்தே, அப்புறம் நான் வந்துட்டா நம்ம வீட்டை யார் பார்த்துக்குவா? கோலமெல்லாம் டெய்லி டிசைன் டிசைனாக போட்டுக்கிருக்கேன், இந்த கோலமெல்லாம் யார்த்தே போடுவா? நீங்கள் நைட்டு பூரா அங்கே இருப்பீங்க, அதனால காலைல எந்திரிச்சோடனே கோலம் வாசம் தெளிச்சு கோலம் பெரிய கோலமாக போட வேணாமா? அப்போ யார் நான் வந்துட்டா பார்த்துக்குவா? அதனால நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் கிளம்புங்கத்தே.
ஏட்டி செல்லத்தையே, உன் மருமவும் மூணாவது மருமவும் நல்ல பொறுப்பா இருக்காளட்டி. வீட்டில் இருக்க வேலையெல்லாம் நல்லா பாப்பாவோல, கோலம் தான் டெய்லி போடுவாள், அழகழகா இருக்குமேட்டி. பரவாயில்ல, நல்ல மருமதி.
அப்பத்தா நானும் வாரேன் கோயிலுக்கு.
ஏத்த அங்க பா நைட்டு பூரா முழிச்சிருக்கணும், உன்னால முழிக்க முடியாது. பனி வேற கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதே, உனக்கு சளி பிடிச்சிக்கிறோம் தான். நீ வீட்டில் இரு, அப்பத்தான் இன்னொரு நாளைக்கு வேற கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன், சரியாம்மா?
சரி அப்பத்தா, நானே சித்தி கூடயே இருக்கேன்.
ஏட்டி உன் மருமவ ரெண்டாவது மருமவ இந்த நெட்டை கொக்கு என்ன எப்படி தலையா விரிச்சு போட்டுக்கிட்டு வர்ற கோயிலுக்கு? நீ நல்ல சகுனமாவா இருக்கு.
ஏத்தே உனக்கு வேற வேலையே இல்லையா? காலையில என் மாமியார்ட்ட எதையாவது ஒண்ணு யாரை பத்தியா சொல்லி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்க. இதெல்லாம் இப்ப உள்ள பேசனு. உங்க காலத்துல மாதிரி தலையில எண்ணெயை வலிச்சு கட்டிக்கிட்டுலாம் வர முடியாது. இப்ப எல்லாம் நல்லா பளபளன்னு முடிய விட்டுட்டு எங்கனாலும் வர்றதே இப்ப டீசன்ட்.
எத்திய வாங்கத்தே போவோம். நான் கொண்டைய போட்டு வந்தேன், அதுக்கு ஒரு கமெண்ட்டாக கொடுத்தீங்க. இப்போ அவ அவ மாடலாக பிரித்து போட்டிருந்தா அதுக்கும் கமெண்ட்டாக கொடுக்குறீங்க. என்னத்தே வாங்க, நேரமாச்சுல கோயிலுக்கு கிளம்புவோம்.
சரிடி ஒத்த ரோசா, என் மவனுக்கு சாப்பாடை போட்டுட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இரு, நாங்கள் போய் சாமியை கும்பிட்டு வாரோம். சரி அத்தே, போயிட்டு வாங்க பார்த்து.
ஏட்டி நெட்டு உட்காருட்டி.
இல்லத்தே நான் நிக்கவே செய்யறேன். ஒரு ட்ரெஸ் பூரா அழுக்காயிரும்.
ஏட்டி என்னடி உன் மருமக இப்படி பேசுகிறா? கோயிலுக்கு வந்து உக்காந்து சாமியை கும்பிட்டு போனதை புண்ணியம் கிடைக்கும். இவ என்ன இப்படி மெட்டு பண்ணுறா? சாமியை பார்க்க வந்து இப்படிலாம் பண்ணலாமா? இந்த பாரு பத்திராளியெல்லாம் எப்படி இந்த கோயிலுக்கு தகுந்த மாதிரி சேலை கட்டியிருக்கா. இவ என்ன இப்படி பட்டு சேலையை போட்டுட்டு வந்துட்டு உட்கார மாட்டேன் வைக்க மாட்டேன்றா. அவளே அடங்க மாட்டாள் ஏட்டி. என்ன நம்ம சொல்ல போனால் நம்மளை தானே திருப்பிக்கிட்டு ஏதாவது சொல்லி வாயை அடைச்சிருவாளுக. என்னண்டு பண்ணட்டும், அது இருக்கட்டும். கோயிலில் என்ன மக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, ஆளுகளவே காணும். ஏட்டியா இப்போதானே வந்திருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, அவ்வளோதே நிற்க.
ஏன் கொழுந்தனை என்ன மாதிரி வேலைக்காரனாக்கி வச்சிருக்காங்க. என் புருஷனும் நம்ம சாந்தாக்க புருஷனும் அப்படியா? நாங்கெல்லாம் எப்படி வச்சிருக்கோம். இவன் என்ன மாதிரி வேலைக்காரி மாதிரி வச்சிருக்காக்கா. அத்தே விடாது எத்தே.
ஏட்டி எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
எட்டி எல்லா வேலையும் முடிச்சாச்சுட்டு பாத்திரம்லாம் நைட்டு போட்டு போனீங்கல்ல, அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி அதுக்கப்புறம் இப்போ காலையில் எந்திரிச்சு டிஃபன் பண்ணி எல்லாமே பண்ணிட்டேத்து. கோலம் கூட வெளில பார்த்துருப்பீங்களே, எம்புட்டு அழகாக இருந்துச்சு. எப்படி போட்டிருந்தே பற்றி எல்லாத்தையும்?
அழகாத்தே மாதிரி இருந்துச்சு கோலம். அது எப்படி போட்ட? எத்தனை புள்ளி வச்சு போட்ட?
ஐயே, இப்படி பொசுக்குன்னு கேட்டுக்கிருக்கே இந்த பொம்பளை. நம்ம புள்ளி வச்சா தானே தெரியும், நம்மளுக்கு கோலம்னாலே என்னன்னு தெரியாது. நம்ம புருஷன் வச்சே ஒப்பேத்திக்கிட்டு இருக்கோம். சரி அடிச்சு விடுவோம். அத்தே அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு புள்ளி வச்சேத்தே.
ஏட்டி ரங்கோலிக்கு நாற்பத்தஞ்சு புள்ளி யாரி வச்சு கோலம் போட்டிருக்கிறது? என்னடி இது புழுவுனி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா?
ஐயா, இது ரங்கோலியா? இது தெரியல நம்மளுக்கு. ஆ, அப்படிதான் கோலம் தெரியாதுல்ல, அதனால புள்ளி வச்சுட்டேக்கா போட்டேன் இந்த கோலத்தை. ஆ, ரங்கோலினாலும் புள்ளி வச்சு போடலாமாம்ல, அதையும் போட்டேன். ஏட்டி, இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் எத்தனை நாளா? காலைல எழுந்திரிச்சு கோலம் போட்டேன் கோலம் போட்டேன்னதுலாம் இதுதானா? என் மவனை என்ன கொடுமைப்படுத்தியிருக்க நீ? உனக்கு எம்புட்டு தைரியம் இருக்கணும். நாங்கள் கண்ணால பார்த்துட்டோம். பெருமாள் கோயில் போயிட்டு வந்து அந்த பெருமாளே எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு, உன் மருமக ஒன்றும் சரியில்லைன்னு. அதனால நீ நடைய கட்டு, இந்த வீட்டில் நீ உனக்கு இடம். எத்தே அப்படிலாம் இல்லத்தே, இன்னைக்கு தாத்தே அவர் ஆசைப்பட்டாரு நான் கோலம் போடுறேன்னு. அது எல்லாமே நான் போட்டுட்டே லாஸ்ட்லதே மாமா வந்து உதவி செஞ்சார். சேரு வெளியில யாரா கோலம் போட்டது?
எம்மா, ஏன் அருமா பொண்டாட்டி தாம்மா போட்ட கோலம், வேற யார் போடுவா?
கொழுந்தனாரே, ரீல் வந்து நேரம் ஆச்சு. உங்க மா பொண்டாட்டி இசு உசுன்னு சிக்னல் கொடுக்குறா, அதை கூட கவனிக்காம நிக்கிறீங்க. ரீலெல்லாம் வந்துருச்சு கொழுந்தனாரே.
ஏலே, உன்னைய நான் எம்புட்டு பந்த பாசமா உன்னைய பெருமையோட வளர்த்ததுக்கு நீ பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு அவ சொல்ற வேலையெல்லாம் புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு தெரியா? புழுக்க வேலை.
எம்மா என்னம்மா பேச்சு பேசுறீங்க? பொண்டாட்டிக்கு உதவி செஞ்சா அதுக்கு பேரு புழுக்க வேலையாமா? ஐயோ கடவுளே, ஏன் தான் இப்படி இருக்கியேனே தெரியலம்மா. அந்த காலத்துலதான் புருஷன் என்ன சொன்னா உட்காரணும் உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும். இந்த காலத்துலலாம் அப்படிலாம் கிடையாது. பொண்ணும் ஆணும் சமம். புருஷன் ஒரு வேலை செஞ்சா பொண்டாட்டி ஒரு வேலை செய்யணும். அதனால நான் என் ஒய்ஃபு ரொம்ப முடியாம இருக்கான்னு வேலை செஞ்சேம்மா. இது ஒரு தப்பா? ஏமா இதவே பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிய? கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு பிரசாதத்தை கொடுத்தோம், நல்லபடியா ஒரு வாழ்த்தணும்னு இல்லாம வந்து சண்டையை போட்டுட்டு கிடைக்கிய.
ஏலே, நான் உன் நல்லதுக்காண்டி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏய், என்னைய தானே திரும்ப பேசுற? சரி விடு செல்லத்தாயி, உன் மவன் சொல்றதும் ஒரு வகையில நியாயமாத்தே இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுல நல்ல விதமா வாழ்த்துவோம். எதுக்கு இன்னைக்கு நடந்தது நடந்து போச்சு, இனிமே அப்படி செய்யாதன்னு உன் மருமகிட்ட சொல்லு, அவ்வளோதான். எதுக்கு இதை ஒரு பிரச்சனையா ஆக்கிக்கிட்டு இருக்க? சரிடா மவனே, இனிமே இந்த மாதிரி வேலை செய்ய செய்ய வேணாம்னு சொல்லல, வேலையை செய்யி. அதுக்குன்னு பாத்திரம் விளக்குறது, வாச கூட்டுறது, கோலம் போடுறதெல்லாம் செய்யாத. ஒரு மறுவாதான்னு ஒன்று இருக்குல்ல நம்மளுக்கு, அதை கௌரவத்தோட காப்பாற்றணும்.
சரிம்மா சரிம்மா, இனிமே அப்படி செய்ய மாட்டேன். சாமி தரிசனம்னா நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சுப்பா. எல்லாரும் நல்லா நல்லா வழியாக காமிக்கணும். இப்போ இருக்க நிலைமையும் சரியில்லாமல் இருக்கு. எல்லா மக்களும் கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் கிடக்கிற மக்கள் எல்லாரும் நல்ல நிலைமைக்கு திரும்பி நல்லா வரணும். அதான் வேண்டிட்டு வந்தேன் சாமி.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். எல்லா மக்களும் நலமுடனும் வளமுடனும் நோய் நொடி இல்லாம வாழணும்னு எல்லாரும் கடவுளை ஆசீர்வதிப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஜிகர்தண்டா கார்ட்டூன் சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே கமெண்ட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வேற வேற வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வர உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் நெட்டு. Bye bye.